நமஸ்காரம் சேலம் மக்களே, நான் உங்கள் பீமா ஜுவல்லர்ஸ்லேருந்து மேனேஜர் சந்தான கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேங்க. நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஆவணி மாதம் வந்தாச்சு இல்லைங்க இல்லையா? ஆவணி மாதத்துக்காக பார்த்தீங்கன்னா நம்ம பீமா ஜுவல்லரியில் சுபமுகூர்த்த மேல ஆஃபர் போட்டிருக்கேங்க. அது என்ன ஆஃபர்னு பார்க்குறீங்களா? நீங்கள் செயின் அண்ட் பேங்கிள் எடுக்கும்போது உங்களுக்கு ஃபிளாட்டாக 40% பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேங்க. அது மட்டும் இல்லாமல் அதர் ஆர்னமெண்ட்ஸ் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு கிராமுக்கு 150 ரூபாய், சவரனுக்கு 1200 ரூபாய் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சேதாரத்துல இருந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கேங்க. உங்களுடைய பழைய தங்கத்தை நீங்க புதுசா நீங்க மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிராமுக்கு 100 ரூபாய் கூடுதல் மதிப்பு கொடுத்து எடுத்துட்டு இருக்கேங்க. அது மட்டும் இல்லாம கலைநயமிக்க ஆன்டிக் ஜுவல்லரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு சேதாரத்துல இருந்து 30% பாத்தீங்கன்னா பிளாட் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்குங்க. வைரத்துக்கு கேரட்டுக்கு 12,000 ரூபாய் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குங்க. பெரும்பான்மையான வெள்ளி பொருட்களுக்கு உங்களுக்கு செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பீமாவோட சேமிப்பு திட்டத்துல சேர்றவங்களுக்கு சிறப்பு பரிசு உங்களுக்கு காத்திருக்குங்க. இவ்வளோ ஆஃபரும் நம்ம சேலம் பீமா ஜுவல்லரி நம்ம மக்களுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த ஆவணி மாசத்துல கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணதுக்காக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா நம்ம பீமா ஜுவல்லரிக்கு வரணும். அதே மாதிரி இந்த ஆவணி மாசத்துல திருமணம் பண்ற அனைவருக்கும் நம்ம பீமா ஜுவல்லரியின் சார்பாக இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையணுங்கிறதுக்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பீமா தங்கம், தூய தங்கம். நன்றி.
பீமா ஜுவல்லரி, ஸ்வர்ணபுரி, புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம்.